என்னுடைய பேர் மருதையா பாண்டி, வாசவூர்லேருந்து வந்திருக்கேன். அடுத்து ரெண்டு வருஷமாக எனக்கு asthma allergy sinus இருந்துச்சு. அதில் வந்து இங்கே ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் சங்கரன்கோயிலுக்கு வருவாங்க ஆறாந்தேதி. அங்கே வந்து டெஸ்ட் பண்ணி மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன். அதில் வந்து நல்லபடியாக குணமாயிருச்சு. சளி தொந்தரவுலாம் இப்போ எதுவுமே கிடையாது. நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்குது. உடலில் எந்த நீர் சம்மந்தப்பட்ட சூழ்நிலை எதுவும் கிடையாது. இப்போதைக்கு நல்லா தைப்பு எதுவும் இல்லாமல் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருக்கிறேன். அப்புறம் இங்கிலீஷ் மருத்துவத்துக்கெலாம் போய் பார்த்தேன். அதில் சரியான அளவுக்கு கேட்கல. கேட்கும் ஒரு வாரம் அங்கே மாத்திரை சாப்பிடும்போது கேட்கும், அடுத்து திரும்ப வந்துடும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டங்கள் எதுவுமே மூச்சு திணறல் அதிகமாக இருந்துச்சு. அதனால் இந்த ஆர்ஜிஆர் மருத்துவமனை தினந்தந்தி தினத்தந்தி புக்கில் போட்டு விடுவாங்க. அந்த விளம்பரத்தை பார்த்தே படித்து அதில் என்ன கொடுத்துருக்காங்க, நமக்கு என்ன சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறது அவங்க போடுறதும் நம்மகிட்ட இருக்க சூழ்நிலையும் அது சரியாக தெரிஞ்சிச்சு. அந்த சூழ்நிலையை பொறுத்து தான் இங்கே வந்து நான் அவங்கள டாக்டரை சந்தித்து மருந்து மாத்திரை எடுத்து நல்லபடியாக ஒரு மூணு மாதம் சாப்பிட்டேன். மூணு மாதம் சாப்பிட்டதில் படிப்படியாக குறைஞ்சி நல்லபடியாக உடம்பு ஆரோக்கியமான சூழ்நிலை இருந்துக்கிட்டு இருக்குது. எந்த விதமான நீர் சம்பந்தமான சூழ்நிலைகள், சளி எதுவுமே கிடையாது. நல்லா தைப்பு இப்போ எந்த சூழ்நிலையும் நல்லா நல்லபடியாக இருக்குது உடம்பு. அதனால் இப்போ எங்கள் மனைவிக்கும் இதே சளி இருக்குன்னு சொல்லி இப்போதைக்கு இங்கே கூப்பிட்டு வந்து காட்டி மருந்து வாங்கியிருக்கேன். அதனால் நல்லபடியாக இருக்குங்கிறது ஆரோக்கியம்.